சாலை போயிருக்கியா நீ? ம் போயிருக்கியா? எதுக்கு போனேன்? கும்பிடுறதுக்கு. அங்கே போனால் சர்ப்பதோஷம் தீரும்னு யாரும் சொன்னாங்களா? புரியுதா புரியலையாடா? சர்ப்பம் சம்பந்தமான அம்பலத்தை பார்த்தியாங்க மன்னார சாலையில்? ஆ, கால் ஒன்று சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கியா? சரி. இப்போ உன் வீட்டில் உன் பிள்ளையினுடைய கால சக்கரத்தின் அம்சத்தை நான் பார்த்தேன். சில நாட்களுக்கு முன்னால் அந்த பிள்ளையினுடைய மனதில் சில வருத்தமும் வீட்டுக்குள்ள சில மனக்குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கும். அது சில ஃப்ரெண்ட்ஷிப்பால் வந்த பிரச்சனைகள், அதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். ஆகையினால இப்போ நம்ம நடக்கிற வழிக்கு கொண்டு வந்து அவளை ஒரு நல்ல வழியில் திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி வைக்கணும். அதுக்கு கருப்பசாமி உதவி செய்யணும் என்பது உன் கருத்து. கால் ஒன்று மூன்று முறை என்னைய பார்க்கவா மகனே? பௌர்ணமிக்கு முதல் நாளும் என்னைய பார். கல்யாணத்துக்கு வேண்டிய வழியை காட்டுறேன், வெற்றியை தரேன். வேற என்ன வேணும்? இந்தா இந்த பிஸ்னஸில் நஷ்டம் இல்லாமல் பல லட்சங்களை உனக்கு தாரேன், மகிழ்ச்சி அடைவாய்.